Bihar தேர்தல் முடிவுகள் வெளியாகி ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது எதிர்கட்சிகளுக்கு. இருநூற்று இரண்டு அப்படிங்கிறது பெரிய நம்பர். இந்த இடத்துல முக்கியமா பெண்களும் ஒரு நல்ல கூட்டணி, ஒரு கூட்டணியோட அந்த பாண்டும் தான் வந்து என்டிஏக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுகிறது. அப்ப இவங்க எங்கெங்கெல்லாம் கோட்டை விட்டுருக்கிறாங்க காங்கிரஸும் ஆர்ஜேடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசணும். முதல்ல இந்த மாதிரி கூட்டணியை கட்டமைக்கிறாங்கல்ல, இதுல ஓட் ஷேர் அப்படிங்கிறது எப்படி இருக்கிறது?
அதாவது Bihar பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அரசியல் கட்சிகளோ இல்லை மூன்று அரசியல் கட்சிகளோ நாலு அரசியல் கட்சிகளோட கூட்டணி இல்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சோஷியல் காம்பினேஷன், சோஷியல் அலையன்ஸ். அதாவது சமூக இதில் பார்த்தீங்கன்னா அந்த கணக்கு அங்கே அதிகமாக வருது. அதனால Bihar ல எப்போதுமே எந்த பொலிட்டிக்கல் அலையன்ஸ் இருந்தாலும் அது சோஷியல் அலையன்ஸ்னால வர பொலிட்டிக்கல் அலையன்ஸ். ஸோ அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கு என்டிஏயோட அலையன்ஸ்ல என்ன பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ஒரு கட்சியும் பாருங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு சோஷியல் பேஸை கொண்டு வராங்க. இதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த மேகா கூட்டணி, அதாவது மகா கட்பந்தன் சொல்ற தேஜஸ்வி யாதவ் தலைமையில உள்ள ராஷ்டிரிய ஜனதா தளோ இல்லை காங்கிரஸோ, அப்புறம் மற்ற ஒன்று ஒன்று ரெண்டு சின்ன, அப்புறம் இடதுசாரி கட்சிகள் இது. ஆனால் என்ன இருக்குன்னா கடந்த ஒரு பத்து வருட காலத்துல பார்த்தீங்கன்னா இவங்க அலையன்ஸ் இருக்குது, ஆனா இதோட சோஷியல் பேஸ் எக்ஸ்பேண்ட் ஆக மாட்டேங்குது. ஏன்னா அதே பேஸ்ல தான் இவங்க எல்லாருமே அதே தான் பண்றாங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.